அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆனி மாத மூன்றாம் பிறை தரிசனம் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் பிறை தரிசனம் காணக்கூடிய நாள். இந்த நாளில் பிறை தரிசனம் பார்க்கும்போது இதை கையில் வைத்து பிறை தரிசனம் பாருங்க. நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடி உடனே கிடைக்கும். அமாவாசை முடிந்த மூன்றாம் நாள் சந்திர பகவானை தரிசனம் செய்தால் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாம் பிறை சந்திர ரூபத்தில் பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி கொடுக்கிறார். மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம பார்க்கறதுனால நமக்கு செல்வம் சேரும், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கும். அடிக்கடி எங்கள் வீட்டில் மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க, அடிக்கடி நான் மருந்து மாத்திரை சாப்பிட்ற ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்க தவறாம பிறை தரிசனம் பாருங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்க பிறை தரிசனம் பார்க்கும்போது உங்கள் எப்பேற்பட்ட நோயும் நிச்சயமாக தீரும். அது மாதிரி தேக பொலிவு, எனக்கு வந்து தேகம் எப்போவுமே நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மெயின்டைன் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஒரு தேக பொலிவே இல்லை, நான் ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது எனக்கு வந்து என்ன நான் அதுக்கு செய்தாலும் அந்த எஃபர்ட் எவ்வளோ போட்டாலும் என் முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. என் முகத்துக்கு நான் அந்த க்ரீம் போடுறேன், இந்த க்ரீம் போடுறேன். முக அழகு பொலிவு வேணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய அருள் வேணும். சந்திர பகவானை மூன்றாம் பிறை தரிசன நாளில் நீங்களுமே, அதாவது முகப்பொலிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே வழிபாடு செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு முகப்பொலிவு நிச்சயமாக உங்களுக்கு வரும். அடுத்தது ஆரோக்கிய குறைபாடு நீங்கிறதுக்கு கண்டிப்பாக நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்லுவேன். எனக்கு கண் பார்வையில் சின்ன பிரச்சனை இருக்குங்க, அடிக்கடி எனக்கு தலைவலி ஏற்படுதுங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் தவறாமல் பிறை தரிசனம் பார்த்துக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்கள் எப்பேற்பட்ட நோயும் நிச்சயமாக தீரும். அடுத்தது குழப்பமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம மனக்குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்களா, தவறாமல் சந்திர பகவானை மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானையும் மூன்றாம் பிறை நாளில் பிறை தரிசனமும் செய்யுங்க. எங்கள் ஊரில் இன்றைக்கி மேகமூட்டமாக இருக்குங்க, எனக்கு பிறை தரிசனம் தெரியாதுங்க, இது மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. நான் எந்த இடத்துல நின்று பார்க்கணும், நான் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், வீட்டில் தான் இருக்கிறேன், வீட்டில் வச்சே பார்க்கலாமா, நான் கோயிலில் போய் பார்க்கணுமா, இதை மாதிரிலாம் நிறைய கேள்விகள் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில். அதுக்கெலாம் சேர்த்து ஒரே பதில் சொல்கிறேன். எந்த இடத்துல இருக்கீங்களோ, நீங்கள் எங்கே இருந்தாலும் வானத்தோட காட்சி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வீட்டை விட்டு வெளியில் இருந்தீங்கன்னா வானத்தை பார்க்கலாம். வேலையில் இருக்கீங்களா, ஆஃபீஸை விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியிலையோ அல்லது ஜன்னல் பக்கமாகவோ வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக வானத்தை பார்க்கலாம். மேகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிறை தெரிவது போல் நீங்கள் காட்சிப்படுத்திக்கோங்க. உங்கள் கண்ணுக்கு கண்ணை மூடி கண்ணுக்கு பிறை வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பது போல் காட்சிப்படுத்திட்டு உங்கள் வேண்டுதல்களை வைங்க. அது மாதிரி இந்த பிறை தரிசனம் பார்க்கக்கூடிய நாளில் சின்ன சின்ன சூட்சமங்கள் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்களேன்.
உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உண்டாகும். நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பணப்பிரச்சனை தீர, குழந்தைகள் பிரச்சனை தீர, அது மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை தீர, சொத்து பிரச்சனை தீர, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பரிகாரம் செய்துக்கணும்னு நினச்சாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், வலம்புரி சங்கு, சாலகிராம், சாலிகிராம், ஜெபமணி மாலைகள்னு பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இன்று நீங்கள் பிறை தரிசனம் பார்க்க வேண்டிய நேரம் மாலை ஆறு இருபதுக்கு மேலே பார்க்கலாம். ஆறு இருபதுக்கு மேலே எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ குறைந்தது மூன்று நிமிடங்கள் பார்க்கணும். மேற்கு திசை நோக்கி நின்று கொண்டு பார்க்கணும். முடிந்தால், உங்களால் முடிந்தது அப்படின்னா கோவிலில் போய் இருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வலம் வந்தீங்க அப்படின்னா வெளியில் கண்டிப்பாக உங்களுக்கு வானம் தெரியும். மேற்கு நோக்கி நின்று நீங்கள் பிறை தரிசனம் பார்த்தீங்கன்னா கோடி புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிந்தால் அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இருந்தீங்கன்னா நீங்கள் இருந்த இடத்துலையே மேற்கு திசையை நோக்கி பிறை பார்க்கணும். பிறை பார்க்கும்போது நீங்கள் கையில் ஒரு துண்டு வெல்லத்தை வச்சுட்டு பாருங்கள். வெல்லம் அல்லது கல்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை வச்சுட்டு மனதார நீங்கள் சந்திர பகவானையும் அடுத்தது சிவபெருமானையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த வெல்லத்தை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. அந்த வெல்லத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த சந்திர பகவான் மந்திரத்தை சொல்லலாம். எந்த மந்திரமே உங்களுக்கு தெரியலையா, ஓம் சந்திர பகவானே போற்றிவோம், ஓம் சந்திர பகவானே போற்றிவோம் என்ற மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் ஓம் சந்திர பகவானே போற்றிவோம் எனும் மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது சந்திர பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். நான் ஒவ்வொரு பதிவிலுமே ஒவ்வொரு ஒரு வரி மந்திரம் சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு உடனடியாக நினைவில் நிற்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் டைப் பண்ணும்போது கண்டிப்பாக ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் சாயங்காலம் பார்க்கலன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மந்திரமானது ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்போது வழிபாடு செய்யணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக தூண்டப்படும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வழிபாடுகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நவராத்திரியில் வராகி வழிபட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமாக தீரும். ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியில் யாகவேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாகவேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.